சிக்கன் கனவா ரோல் பண்ண போகிறோம்ப்பா.
இந்த இந்த ரெசிபி வந்து நீங்கள் யூடியூப்லேயும் தேடினாலும் கிடைக்காது, எந்த புக்லேயும் தேடினாலும் இந்த ரெசிபிஸ் கிடையாது.
டேஸ்ட்டு
சரியான டேஸ்ட்டு. அந்த மசாலா வாய்ப்பே கிடையாது. அந்த மசாலா அவ்வளோ சூப்பராக இருக்குது.
சும்மா தூளா இருக்குது, மாசா இருக்குதுண்ணா, பக்கா மாசுண்ணா. வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தோம்னா பாண்டிச்சேரி தவளக்குப்பம் பக்கத்தில் வேளாண்மை கல்லூரி, அந்த இடத்துல தான் இருக்கிறோன்னா.
நம்ம கவிதாக்கா இதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு வந்து மிக சிறப்பாக வந்து கூட தட்டி மீன் குழம்பு அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்கண்ணா. அதே மாதிரி இன்னைக்கு என்ன டிஷ்ஷு கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு
தெரியாது உனக்கு.
கண்டிப்பாக தெரியாதுண்ணா.
சொல்லுங்கக்கா, இன்றைக்கி என்னக்கா ஸ்பெஷலாக எடுத்து வந்துருக்கீங்க?
இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் கனவா ரோல் பண்ண போகிறோம்ப்பா.
கி சிக்கன் கனவா ரோல்.
சிக்கன் கனவா ரோல்.
ம்,
ஓகேக்கா. உங்கள் உங்களை பற்றி பாண்டிச்சேரி கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்துச்சுக்கா.
அப்படியா?
மாஸ்டர் ஷெஃப்லாம் கலந்துக்கிட்டீங்களா?
மாஸ்டர் ஷெஃப் போனோம் ஐயா அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி.
ம்,
அஞ்சு மாதம் ஷூட் நடந்தது, பாம்பேயில் இருந்துட்டு வந்தேன்.
பாம்பேயில் பண்ணிட்டு வந்தீங்க.
ம்,
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
உங்களுக்கு வந்து எங்கள் வீட்டு மசாலா போட்டு உங்களுக்கு நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
கனவா சிக்கன் ரோல் என்னக்கா, அதில் என்னக்கா வித்தியாசமாக பண்ண போகிறீங்க?
எப்பயும் செய்கிறதுதான்ப்பா. எல்லாருமே வந்து ரோல் அப்படின்னா பர்டிகுலராக ஒரு பொருளை மட்டும் செய்வாங்க. நம்ம வந்து கனவா வந்து மெயினாக வச்சு உள்ள சிக்கனை வந்து இது பண்ணி மசாலா பண்ணி உள்ளே ஸ்டஃப் பண்ணி ஸ்டீமில் வேக வச்சு அதுக்கப்புறம் லைட்டாக டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ மாஸ்டர் ஷெஃப் நான் உள்ளே போகிறதுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு மெயின் டிஷ் அது.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
மாஸ்டர் ஷெஃப்பில் பண்ண டிஷ் வந்து இன்றைக்கி உங்களுக்கோசம் செஞ்சு கொடுக்குறோம் ஐயா.
நன்றிக்கா, நன்றி, ரொம்ப நன்றி.
இந்த இந்த ரெசிபி வந்து நீங்கள் யூடியூப்லேயும் தேடினாலும் கிடைக்காது, எந்த புக்லேயும் தேடினாலும் இந்த ரெசிபிஸ் கிடையாது. ஏன்னா இது இவங்களோட சொந்த ரெசிபி, இவங்களே சிந்திச்சு செயல்படுத்தின ரெசிபி. ஒரு அட்டகாசமான சீ ஃபுட்டை வச்சு சிக்கனை உள்ளே ஸ்டஃப் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் இது.
கணவாயில மிக சிறப்பான மே வேற லெவலில் ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறாங்க நம்ம அக்கா. அது முதல்ல வந்து என்னென்ன கேட்டேன். முதல்ல வந்து இஞ்சியும் பூண்டும் கொடுத்துருக்காங்க, அரைச்சிட்டு வாப்பா அப்படின்னு இருக்காங்க. அதான் எப்படி தண்ணி ஊற்றி அரைக்கணுமா தண்ணி ஊற்றாம அரைக்கணும்னு கேட்டுடலாண்ணா.
இஞ்சி அண்டு பூண்டு ரெண்டுமே வந்து மழமழன்னு இருக்கணும்.
மழை மழைன்னு
ஆமாம், தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஆனால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது.
சரி, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது.
பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும்.
சுவிட்சு போட்டு அரைக்கணும் தெரியும்ல?
சுவிட்சு போட்டு போட்டுறேண்ணா.
இதில் மைய தான் நிறைய இருக்கும் கொஞ்சம்.
இது தப்பிக்கிறதே அந்த மயிலை தானே. முடிஞ்ச மட்டும் நம்ம உடைக்காமல் எடுத்துடணும். பாண்டிச்சேரி மார்க்கெட்டில் இதை விட பெரிய கனவாக கிடைக்கலன்னு இன்றைக்கி கிடைக்கல, சீசன் இல்லை அப்படின்ட்டாங்க.
இன்னைக்கு கிடைக்கல.
நம்மளுக்கு கிடைச்ச வரைக்கும் இருக்கிற கனவாவை பொறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது இன்றைக்கி நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாதுங்க.
உள்ளே உள்ள எல்லாத்தையும் எடுத்துருமா?
எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணுறோம்.
கோனைஸில் இருக்க கோனை மட்டும் வச்சுக்கிறோம்.
ஆமாம், உள்ள அந்த கருப்பு வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்துடுறோண்ணா.
இனிமேல் தோலையும் எடுத்துடுறோம்.
மேல் தோலையும் எடுத்துட்டா நம்மளுக்கு வழக்கம் போல் நுங்கு மாதிரி கிடச்சிரும்.
கவிதாக்கா, இந்த அளவு போதுங்களா கனவா?
இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். பட் நமக்கு கிடைக்கல. அதனால் இந்த மீடியம் சைஸ் நமக்கு போதும்.
இப்போ வீட்டில் பண்ணுறவங்களுக்கு பெருசாக கிடச்சுன்னா எவ்வளோ பெருசாக கிடச்சாலும் பண்ணிக்கலாமா?
ஸ்டஃப் பண்ணுறது பெருசாக கிடைக்கும்போது நமக்கு ஸ்டஃபிங் உள்ளே வைக்கிறதுக்கு கொஞ்சம் நிறையா ப்ளேஸ் கிடைக்கும். சின்னதாக இருந்ததுன்னா பத்தாது. அதனால் கொஞ்சம் ஸ்டஃபிங் உள்ளே வந்து சிக்கன் ஸ்டஃபிங் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது மீடியம் சைஸ் ஓகே, பரவாயில்ல. ஆக்சுவலாக இது உள்ளே இருக்க க்ளீன் பண்ணுறது வந்து கை க அழுக்கு எடுக்கிறது வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணக்குள்ள கை விட்டு விட்டு க்ளீன் பண்ணின்னு இருந்தால் லேட் ஆகிடும்.
கணவாய்க்குள்ளே உள்ள அழுக்கு எடுக்கிறதுக்கு
நம்ம வீட்டில் வந்து கான் இருக்கும். கான் இப்படி ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நேராக தண்ணி உள்ளே போகும். உள்ளே போய் அப்படியே அழுக்கு ஃபுல்லாக வெளியில் வந்துடும். உள்ளே இருக்கிற பைப்பை திறந்து விட்டு உள்ளேருந்து தண்ணி வெளியில் வந்து
பைப்பு திறந்து விட சொல்கிறீங்க. நான் கூட காணுன்னா ஒரு பாப்கார்ன் நினச்சிட்டாரு.
நான் அதான் நினச்சேன். காணுனா என்ன காணுங்க?
பற்றியில
கானு.
ரெண்டு மெத்தடில் கட் பண்ணுறீங்களா?
ஆமாங்க, முன்னும் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கணும், ஸ்டெம்மு மாதிரி. அடுத்தது கார்னிஷுக்கு சின்ன சின்னதாக பொடி பொடியாக.
பொரிச்சு கல்லுப்பு, மஞ்சத்தூள், அது கூட
மஞ்சத்தூள்ண்ணா, அது கூட வந்து எலும்பில்லா கோழிண்ணா,
அது கூட எலும்பில்லா கோழி கறி.
கறி, எலும்பில்லா கோழி கறிண்ணா.
ஓகே,
நம்ம வந்து கனவா சிக்கன் ரோலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், கனவா க்ளீன் பண்ணியாச்சு, இதை கழுவணும். இதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய போன்லெஸ் சிக்கன் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து தண்ணி போட்டு அலசிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைச்சா ஆமாம், அரைச்சா தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும்.
மிக்சியில் அரைக்கணுங்களா?
பச்சை க பச்சைக்கறி
நல்லா உதிரி உதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்களா?
உதிரி உதிரியாக அரைக்கணும். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அரைக்கணும்.
கலர் மஞ்சளாக ஆகிடுமா அக்கா?
அது மஞ்சளாக வேணும், அதுக்கு தானே.
க மிக்சியில் அரைக்கிறதுக்கு நம்ம நல்லா நைஸாக கொத்தி சமைக்கலாம் இல்லைங்களா?
இல்லை, அது கொத்தி சமைக்கிறது வந்து ச சதை வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடும். மிக்சியில் போட்டால் லேயர் லேயராக வரும். அப்போ நம்ம மிக்சியில் ஓட்டினோம்னா பச்சைக்கறி லேயர் லேயர் லேயராக வந்துடும்.
ஓகே.
சூப்பர்க்கா.
ம்,
மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு அக்கா சொன்ன மாதிரி உதிரி உதிரி அழகாக போட்டு மிக்சியில் அச்சுன்னு வர போகிறேண்ணா.
மிக்சி சவுட்டோட ஓ சவுட்டு அதிகமாக இருக்கேய்யா.
இவர் வந்து உப்புனா வாரி கொட்டிடுவாருங்க.
ஆ
நீங்கள் அளவாக கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அக்கா அளந்து கொடுக்குறேன் ஐயா.
ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு பேருக்கு பண்ணுறாங்கன்னா எவ்வளோ கனவா எடுக்கணுக்கா, எவ்வளோ கறி எடுக்கணும்?
கறியில் வந்து ஒரு பீஸ் போதும் சாமி. ஒரு அஞ்சு பேர் ஒரு ஃபேமிலின்னா ஒரு லெக் பீஸ்லேருந்து கூட ஒரு நாலு பீஸு சதையாக எடுத்தோம்னா போதும்.
ம்,
கனவா வந்து நாலே நாலு பீஸ் கனவா போதும். ஆளுக்கு ஒரு பீஸ் கனவா வைக்கிற மாதிரி எடுத்துருவோம்.
எனக்கு எத்தனை பீஸ்க்கா கொடுப்பீங்க?
உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும் ஐயா? அக்கா சமைக்கிறதெல்லாம் உனக்கு தான் சாமி.
ஆ
அப்படித்தானா?
இப்போ
ஆமாம் ஐயா.
அப்போனா ரொம்ப சந்தோஷங்க.
பன்னெண்டு கனவா வாங்கியிருக்கோண்ணா, நம்ம வாங்கியிருக்கோம்.
நம்ம வாங்கியிருக்கோம்.
உப்பு இவ்வளோ தான் போடணும் கறி கூட அரைக்க.
உப்பு இவ்வளோ தான் போடணுமா கோகோ? இந்த உப்பு இல்லை, இந்த உப்பு,
ஆ ஓகேண்ணா, இதுதான்.
இந்த உப்பு மஞ்சத்தூள் அதேமாரி இவ்வளோ தான் போடணும்.
ஆ
இந்த அளவு கோகோ.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த அளவுக்கு கோடு போட்டார் இப்போ மாஸ்டர், கோடு போட்டார்.
ம்
நான்
நீங்கள் போய் ரோடு போடுங்க. கோகோ சிக்கனை நாலஞ்சா வெட்டி கழுவி எடுத்து அரைக்க போயிட்டாரு.
ஆமாங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அது ஸ்டஃபிங்க்கு வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு குச்சி வேணும்னாங்கண்ணா. அந்த சாதாரண குச்சி இருக்கக்கூடாதான், இந்த மாதிரி தென்னம், பச்சை தென்னங்குச்சி இதுதான் வேணும்னு இருக்காங்கண்ணா.
இளநீல தண்ணி இல்லையா தம்பி?
மரத்தில்
அங்கே ஒரு முனையில் பைப்பில் தள்ளி வச்சு பிடிச்சி குடி.
இந்த மாதிரி பண்ணால் அப்புறம் யார் தோட்டத்தில் நம்மளை வந்து விடுவாங்க?
ம், சொல்லிட்டு செய்யறியா?
நான் நான் இளநீ சொன்னேன், நான் இளநீ இலைய. ஐயா பன்னெண்டு வேணும் வந்துச்சா?
முன்னாடியே சொல்லியிருந்தா என்ன இருக்கலாம் ஐயா.
ஆர்டிக்ஸோட அத்தை போட்ட குச்சி கட்டுக்கு போய்.
என்னங்க ஐயா? என்னது?
ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா இந்த இது ஓலை பண்ணுவாங்க.
ஏன் அத்தை பொண்ணு எல்லாமே ரெண்டு ரெண்டு கையில் வச்சுன்னுக்குறீங்க ஐயா. இப்போ போய் நான் குச்சி கட்டினேன்னு வச்சுக்க பிச்சு போடுவாங்க பிச்சு என்ன.
அக்கா, மஞ்சத்தூள் உப்புலாம் போட்ட சிக்கன் அரைச்சது
இதே தான் அக்கா எதிர்பார்த்தது இதுதான்.
தட்டு சைஸு அளவு சைஸு அதுவும் கரெக்டாக ஒன்றா இருக்குது வைக்க சொல்கிறாங்க அக்கா.
கரெக்டாக இருக்கா? ஸோ இது எதுக்குன்னா நம்ம வந்து முட்டையை உடச்சி இதில் ஊற்ற போகிறோம்.
முட்டையை வெள்ளைக்கரு மஞ்சக்கரு எப்படி பிரிக்கிறாங்கன்றது இப்போ பார்க்கலாண்ணே.
பார்க்கலாமா?
ஆமாண்ணே,
கோழி முட்டையில் எது கரு?
இது கரு, மஞ்சள் முட்டை கரு.
மஞ்சள் முட்டை தான் கரு, வெள்ளை வந்து இருபது அது அது கரு தானே.
இப்போ வெள்ளை முட்டை கரு கிடையாதா?
அதுவும் இல்லைண்ணா,
இது கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல,
அது விழுகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓ, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சக்கரு வந்து வெள்ளை ஓட்டிலே நிப்பாட்டிடுவீங்க.
ஊற்றிடுவேன்.
ம்
ஒரே முட்டை ஊற்றிடக்கூடாது.
மஞ்சள் உள்ளே ஓடிடும்ல. இது எதுக்கு வைக்கணும்னா ஓடு நமக்கு தெரியாமல் உழுந்தா கூட இதில் நின்றுடும்.
ஓ
ம்
ஓகே.
ஓகே ஓகேக்கா.
ம் இந்த மாதிரி குழ குழன்னு வருதுல்ல, இதெல்லாம் நமக்கு ஒயிட்டு இதில் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது.
ஆமாம்,
அதனால் ஒயிட்டு வந்து தண்ணியாக இருக்கணும், அதுதான் நமக்கு வந்து தேவைப்படும்.
ம்
அதனால் அப்படி எடுக்கிறோம் நம்ம. சரியா?
அதையுமே தனியாக பிரிக்கிறீங்க.
அவ்வளோதான்.
ஓகே,
ஓகே. இப்போ திக்காக இருக்கிறது இறங்கவே இல்லை, நின்றுச்சா தண்ணியெல்லாம் வந்துடும்.
அப்படின்னு நின்றுச்சு. ம்
அப்போ நீங்கள் வந்து இப்படி தூக்குனீங்கன்னா தண்ணியாக இருக்கிற முட்டை கீழே ஊற்றிருக்கோம்.
ம்
இதுதான் நமக்கு தேவை. நம்ம சேறு தான் எல்லாம். பாரு, இந்த திக்காக இருக்கிறது நமக்கு தேவை கிடையாது, தண்ணியாக இருக்கிறது தான் வேணும்.
ம் இப்போ ஃபஸ்ட்டு அந்த முட்டையிலேருந்து வரக்கூடிய தண்ணி தான் நம்ம மெயின்.
ஓகே, தண்ணி தான் நமக்கு தேவை. ஸோ இது வேண்டாம், அப்படியே நின்றுடும்.
ஓகே
அடியில் பார்த்தீங்கன்னா ஓகே
ஓகே ஓகே.
நல்லா தெரியுதா சாமி?
நல்லா தெரியும்.
ஆ தெரியுது.
இன்னும் நல்லா உள்ளே இருக்கிற அந்த தண்ணி தெரியுது பாரு, அப்படியே ஊற்றுதா தண்ணி மாதிரி.
ஆமாம் ஆமாம். ம் அக்கா, இதுவும் இப்போ முட்டை தானேக்கா? இதுவும் முட்டை தான், அதுவும் முட்டை தான்.
எல்லாம் முட்டை தான் சாமி.
பிரித்து எடுக்கிறீங்க.
உன்னோட அறிவுக்கு தாங்க முடியல அக்கா. இது வந்து ஏன் இவ்வளோ தண்ணியாக எடுக்கிறோன்னா, நம்ம வந்து கனவா வந்து ஸ்டஃபிங் பண்ணி ஆஃப் குக்கிங்கில் எடுக்கிறோம். ஆஃப் குக்கிங்கில் எடுத்துட்டு திருப்பி டீப் ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம்.
பாப் குக்கிங்.
அதுவும் ஃபுல் ஆயில் அல்ல, லைட் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த தண்ணி மாதிரி இருக்கிற எக் வந்து நமக்கு அந்த எக் ஒயிட் நமக்கு ஈஸியாக நம்ம கனவாவில் ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் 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 சிக்கன் கணவாய் ரோலுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்துடலாண்ணா.
சிக்கன் கணவாய் ரோல்.
கணவாய் ரோல்
அக்கா, கனவான்னு சொல்கிறாங்க, சில பேர் கடம்பான்னு சொல்கிறாங்க. ரெண்டுத்தில்
கனவா வேறு, கடம்பா வேறு.
இப்போ நம்ம எடுத்துக்கிறது கனவா.
கனவா
கடம்பான்றது
கடம்பா எப்படி இருக்கும்?
கடம்பான்றது ஓடு வந்து க கனவாவுடைய மேல் பகுதியில் இருக்கும்.
அது பேர் வந்து கடம்பா.
ஓ,
கனவா வேற, கடம்பா வேற.
கடம்பானா ஒரு முக்கியமான இடத்துல கொடுப்பாங்களே சைடிஷ், அதானேயா?
ஆமாங்க ஐயா.
உங்கள் ஊரில் கொடுப்பாங்களே அதில்?
ஆமாம் ஐயா, நம்ம ஊரில் ரொம்ப ஃபேமஸ் அது. இங்கேயும் ஃபேமஸ்ஸு, கேரளாலே ரொம்ப ஃபேமஸ். இந்த காளாமரின்னு சொல்லுவாங்க, காளாமரின்னு சொல்லுவாங்க.
ஆ,
அது ரொம்ப அதை வச்சு தான் பண்ணுவாங்க.
சிக்கன் எப்படி அரைச்சி வச்சிருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ தேவையான பொருள்லாம் பார்த்துடலாண்ணே.
அதுதான் பார்த்துட்ருக்கோம். அரைச்சி வச்ச சிக்கன்.
சால்ட், உப்பு,
என்னப்பா இதுக்கு பேர் என்னப்பா?
முட்டை வெள்ளை கருணா, அது வந்து சென்டர் பகுதி கரு,
கீழே கொட்டினீங்களா அது? அதாவது மஞ்சள் கருவுக்கும் வெள்ளை கருவுக்கும் நடுவில் கெட்டித்தன்மையாக உள்ளதா
நடுவில் உள்ளதுண்ணா அது. ஆமாம், இது வந்து த தண்ணித்தன்மை உள்ளது.
தண்ணி.
இப்போ தண்ணித்தன்மை உள்ளது தான் நம்மளுக்கு வேணும்ட்டாங்க அக்கா.
இது வந்து
மஞ்சள் கரு, செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கொத்தமல்லி தலைண்ணா,
கொத்தமல்லி தழை.
Spring roll,
அந்த அக்காவுக்கு எப்படி சாக்கு
ஆனியன்
இவரை வச்சுட்டா நீங்கள் சமையல் பண்ண போகிறீங்க.
ஃப்ரிக் ஆலியல்,
வெள்ளை எள்
வெள்ளை எள், இஞ்சி பூண்டு அரைவீங்களா?
விழுது.
விழுதா?
ம்
நடுவில் பாக்கெட்லாம் போட்டு வச்சுருக்காங்க அக்கா.
அக்காவுடைய ஸ்பெஷல் மசாலா.
ஸ்பெஷல் மசாலா.
ஆமாம்,
கரம் மசாலா நம்ம தனியாக எடுக்கணும்.
ம்,
ஸோ என்னுடைய மசாலா ஓன் மசாலா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தோரு பொருள் பண்ணுறோம் நம்ம. அதுலேருந்து நம்ம இன்றைக்கி சமைக்கிறதுக்கு வந்து இந்த சிக்கன் ரோலுக்கு வந்து அதுதான் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மசாலா நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் பட்டை, லவங்கம், கருப்பு ஏலக்காய், வெள் மஞ்சள் ஏலக்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் வெண்கடுகு, இதெல்லாமே போட்டு நம்ம அரைக்கிற மசாலா அது
அருமையாக இருக்கு அக்கா. கேட்கும் போதே வீட்டுக்கு போகும்போது ஒரு எல்லாத்துலேயும் ஒரு பேக்கெட் கொடுத்து அனுப்புறீங்களா சமைக்கிறதுக்கு?
காசு கொடுத்தீங்கன்னா கொடுப்பாங்க.
கொடுப்போம்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மசாலா தான் என் பையனுடைய ஸ்கூல் ஃபீஸ்க்கோசம் அக்கா ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்கேன்.
அப்படியா?
நான் நம்ம கவிதாக்கா வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்கண்ணா. அவங்க பையன் படிப்புக்கெல்லாம் அவங்க ஒரு மசாலா ரெடி பண்ணி அவங்க வீட்லேயே மசாலா ரெடி பண்ணி அதை விற்று தான் பையன் படிப்புக்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா, கவிதா அக்கா அவங்க பசங்க ரெண்டு பசங்கண்ணா, அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க அவங்க வீட்டில். பசங்களோட படிப்பு செலவுக்குன்னு பார்த்துட்டோம்னா அவங்க இந்த மசாலா ஹோம்மேட் மசாலா வீட்லேயே அவங்க அரைக்கிற மசாலா ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை விற்று தான் பசங்களை படிக்க வைக்கிறாங்க. கவிதாஸ் ஹோம் மசாலா அதுதான் அவங்களுடைய பேர்ண்ணா. உங்களுக்கும் இந்த ஹோம்மேட் மசாலா வேணும்னா நம்ம சேனலில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், அக்காவோட நம்பரை. உங்களாலையும் அக்காவுக்கும் சரி அக்காவோட பசங்களுக்கும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். கணவனால் பிரிந்த அக்கா, அவங்க ரெண்டு பசங்க.
Thank you.
இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது கறி குழம்பு மசாலா
மசாலா
தூள்
தூள்,
பல பழக்கம் பளிச்சுன்னு இருக்கிற கனவாயனா அக்கா வந்து இப்போ மசாலா வந்து மிக்ஸ் பண்ண போகிறாங்க.
ரெண்டு டீஸ்பூன்
கவிதா ஹோம்மேட் மசாலா
தூள்.
இது வந்து கறி குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க சொல்லியிருக்காங்க. இந்த க
நான் அடுத்து சேர்க்க இருப்பது மஞ்சள் கருணா.
பொடியாக வெட்டினா கொத்தமல்லி, வெங்காயத்தாள், இஞ்சி பூண்டு அரவை,
தூள் உப்பு.
தூள் உப்பு
ஏற்கனவே நம்ம வந்து கறிக்கு வந்து கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் வந்து தூள் உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் அப்படியே கலந்துக்கிறோமாக்கா?
ஆமாம்ப்பா,
வெள்ளைக்கருவு சேர்க்கலைங்களா?
அது ரோலிங்க்குப்பா.
பார்த்து வச்சுங்க, அது ரோல் ஆகிருப்பது.
கொட்டிடுவார் அவர்.
இப்போ நம்ம இது போட்டிருக்கிறது அந்த பன்னெண்டு கணவாய்க்கு கரெக்டாக இருக்குங்களா?
கரெக்டாக இருக்கும்.
என்ன கேட்கணும்?
ஏன்பா ஆன் பார்த்துங்கிற தருவாங்கப்பா அப்படின்னு.
அது எப்படி நான் கேட்கணுமா?
கேட்டால் எதனா ஒன்று கேட்க விடுவேன்.
அப்படியே போடுங்க, எடிட் பண்ணாம.
ஐயோ
சிக்கன் கறி போண்டா மசாலா ரெடி.
கம கமகன்னு தூக்குதுண்ணா வாசனை மசாலா அப்படி சொல்லிட்டுமா?
ம்,
ஆ கேட்டேன்.
அதான் சொல்லிட்டே. அப்புறம் என்ன?
அக்கா இப்போ நல்லா மேக்னீசியம் பண்ணிட்டாங்க.
மேங்கனீசமா?
மேக்னீசியம் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊறணுன்றாங்க.
தமிழில்
தமிழில் வந்து அரை மணி நேரம்.
அரை மணி நேரம்.
மேங்கனீசம் நீங்களா? அதுக்கு
மேக்னீசியம்னா மிக்சடு.
அதுவும் இங்கிலீஷ் தான்.
என்ன தாங்க சோறு ஓடிக்க போகிறீங்களா?
இல்லைங்கண்ணா, இப்போ வந்து கனவாக்குள்ளே அந்த மசாலாலாம் வச்சு ரெடியாக இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஸ்டீம் பண்ணணும். அதாவது பாதி வேக்காடு ஆவியில் வேக வைக்கணும், ஓவன் மாதிரி.
ஓவன் மாதிரி.
இப்போ அதுக்கு நம்மள்ட்ட இருக்க ஓவனை ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
என்னக்கா கணவாய்க்கு குச்சி சீவுறீங்களா?
ஆமாம் சாமி, இதில் தான் நம்ம வந்து கனவாவை குச்சியில் சொருவிட்டு ஸ்டீமில் ரெடி பண்ணுவோம்.
குச்சியில் ஆ பார்த்தீங்கன்னா சிக்கன் அழகாக மசாலா போட்டு சூப்பராக அரை மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டெப் பண்ண போகிறோம்ண்ணா.
எதில்
ஆ கணவாயில் ஸ்டெப் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் போடணும்.
கொஞ்சம் வெங்காயத்தாள்,
ஆ கொஞ்சமாக கொத்தமல்லி.
கொத்தமல்லி,
கொத்தமல்லி
நம்ம மசாலாவை அதில் போடணும். இப்படி வச்சு இப்படி அழுத்தினா கோன் மாதிரி உள்ளே போயிடும்.
ம்
போதா?
ம்
சூப்பராக போகுதாக்கா.
ஆ போதா? இதை வந்து இப்படி அழுத்தினா லாஸ்ட் வரைக்கும் வந்துடும். அதேமாதிரி இப்படி அழுத்தினோம்னா லாஸ்ட் வரைக்கும் வந்துடும். வந்துடுச்சா?
ஆமாம்,
ஸோ அது மாதிரி நம்ம எல்லாத்துலேயும்
நம்ம ஸ்டெப் பண்ணிக்கணும்.
ம் கரெக்ட். இவ்வளோ தான் போடணும்.
ம்
அதுக்கப்புறம் சிக்கன் வேக வேக மேலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
முக்கால்வாசி போடுறோம்.
ஆமாம், முக்கால்வாசி போட்டுட்டு இதை பாருங்கள், அடி வரைக்கும் வந்துடுச்சா?
ம்
அவ்வளோதான்.
மேலே வந்துருமா மேடம்?
அது வேக வேக மேலே வந்துடும் ஐயா. ஒரு மருதாணி கோன் எப்படி போடுவோம்? லாஸ்ட்டு மொனை தள்ளுறதுக்கு இல்லை கடைசியிலேருந்து தள்ளிட்டு வருவோம்ல, அதே மெத்தடு இப்படி தள்ளிட்டே நம்ம வந்தோம்னா நம்மளுடைய மசாலா கரெக்டாக உள்ளே போயிடும். அப்போ உள்ளே போன பிறகு இப்படி அமுக்கி விட்டுட்டு நம்ம வந்து இப்படி மூடிட்டு குச்சி சொருவிடணும்.
ம் பின் பண்ணிடணும்.
அவ்வளோதான்.
ஓ, இந்த பக்கமாக விட்டு அந்த பக்கமாக எடுத்து லாக் பண்ணிடுறீங்க.
ம் ஸோ நம்ம இப்படி வச்சிட்டோம்னா அது மாட்டு வெந்துடும். ஸ்டஃபிங் ஃபுல்லாக உள்ளே இருக்கணும்.
அக்கா அருமையான முறையில் ஸ்டப்பிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ எப்படிக்கா இது என்ன பண்ணோம்?
ஆவியில் வேக வைக்கணும்.
ஆவியில் வேக வைக்கணுமா
ம்
இப்படி கட்டிடுங்க கழுத்தில்.
இல்லை கழுத்தில் கட்டிடணும்?
ஆ எப்படி வேணால் செய்யுங்க ஐயா.
இன்னும் இன்னொரு குச்சி குத்துறீங்க.
வெயிட் இருக்கு இல்லைங்களா,
ரெண்டு குச்சி குத்தியாச்சு.
ஓப்பன் பண்ணுங்க. கறி வந்த மேலே வரணுமா?
இந்த ரெண்டு குச்சி போட்டிங்க, எப்படி ஓப்பன் ஆகும்?
ம், சூப்பர்.
ஓகேவா?
ம்.
இது நல்லா சுத்தமாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து
ஸ்ப்ரிங் ஆனியன். ஓகே.
கொத்தமல்லி தழை
ம். அடுத்து சிக்கன் ஊற வச்சுருந்தோம்ல.
நல்லா இருபது நிமிஷம் ஊறினதில்ல.
ஆமாம், இது ரொம்ப நேரம் ஊறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கனவா வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி கூட செய்யலாம்.
ம்,
மசாலா போட்டு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு போயிடலான்றீங்க.
ம். சமைச்ச பொருள் தான் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சமைக்காத பச்சை பொருள் நம்ம மசாலா ஊறுறதுக்கோசம் வைக்கலாம் ஃப்ரிட்ஜில்.
ஸ்டீம் ரெடி ஆயிடுச்சுங்களா?
ரெடி ஆயிடுச்சு ஐயா.
ஓ, மேலே வைக்கணுமா?
ஆமாம்.
இங்கே எரிக்கிற கேட்டு நினச்சேன் நான்.
இப்படி இப்போ தூக்கிட்டு வந்து கனவா வைங்க. அவ்வளோதான்.
இல்லை இது சென்டர்
லைட்டாக தொங்கும் தான், போகாத ஐயா, வைங்க.
உள்ளே போயிடாதுங்களா?
என்ன கடம்பாய் தலகலை தொங்க விட்றீங்க?
கணவாய்.
கணவாய்.
கவிதாக்கா, இவ்வளோ திறமை இருக்கேக்கா, ஏன்க்கா உங்கள் கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சார்?
ம். நானே குண்டாக இருக்கிறேன்னா பிடிக்கல வேணாம் சொல்லிட்டாரு ஐயா. இதெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு ஐயா.
அப்படிங்களா?
ம். ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வெள்ளைக்கரு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் லைட்டாக டச் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக ப்ரெஷ்ஷில் டச் பண்ணணும், நம்ம கிட்ட இங்கே ப்ரெஷ் இல்லை, லைட்டாக டச் பண்ணிவிட்டு செசமி சீட்ஸ் இருக்குல்ல, எள், அதை நல்லா தூவிட்டு லைட்டாக டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக நம்ம கனவா ரோல் ரெடி ஆகிடும்.
கோகோவோட ப்ரஷ் இருக்குது தட்டுண்டா.
வேணாங்க,
கோகோ பெருசா?
இதை ஆவி வெளியில் போகுது அப்படிலாம் நினைக்க தேவையில்ல, அது வெந்துடும்.
பின்னாடி ஒரு மசாலா ஒன்று போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியனோட மசாலா ஃபுல்லாகவே அந்த காரம், மஞ்சள் தூள், அந்த கறி மசாலாலாம் சேர்த்து போட்டாங்க. சைனீஸ்லேருந்து ஸ்ப்ரிங் ஆனியனை இறக்கிட்டாங்க. இதை பார்த்தா கொரியன் ஸ்டைலில் ஒரு ஒரு ஃபியூஷன் ஃபுட்டில் இறங்கிட்டாங்களோன்னு தோணுது.
அடுத்து ஃப்ரை பண்ண போகிறாங்களாம்.
அவ்வளோதான். தூசி
அக்கா, நம்ம கிராமத்து ஸ்டீம் ரெடி ஆயிடுச்சுங்களா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஐயா. எடுத்துடலாமா?
எடுத்துடலாங்க்கா. என்ன ஏதோ எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த கனவாலேருந்து என்ன வருதுன்னா, அந்த கனவா ஆவியில் வெந்து தண்ணி சொட்டுது.
ம்.
ஸோ நான் அதில் மசாலா சேர்ந்து இறங்கி இருந்துச்சுன்னா மசாலாவில் டேஸ்ட்டு இல்லை உப்பு கம்மியாகக்கூடாதுல்ல.
ஓ,
அதனால சரி பார்த்தேன், சும்மா அட்டகாசமாக இருக்குது. இப்போ மக்கள் பார்க்க போகிறாங்க.
எடு. சிறப்பு. நல்லா வந்துச்சாக்கா?
வெந்துடுச்சு ஐயா, அவ்வளோதான். ஸ்டீம் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அக்கா, இது எப்படிக்கா தொட்டும் பார்க்க முடியாது, எப்படிக்கா வெந்துச்சுன்னு முடிவு பண்ணுறீங்க?
இதோ இது ஓப்பன் ஆயிடுச்சுல ஐயா.
ஓ, சைடில் உள்ளது ஓப்பன்.
வெந்துடுச்சுன்னா இது ஓப்பன் ஆகிடும். சைடில் தானாகவே ஓப்பன் ஓப்பன் ஆகிடும். இதை பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா?
சூப்பருங்க.
இதில் பாரு ஐயா, அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான்.
ம் ஐயா, அடுத்து நீங்கள்.
இல்லையா, கனவாக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும்.
ம்,
இந்த அவிச்சு அவிக்கும் போது என்ன ஸ்மெல்லு வருதுன்னு பார்த்தேன், கனவாவோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
என்னங்க, அதுக்கு தானே வந்துருக்கீங்க.
எல்லாத்தையும் அனுபவிச்சுங்க.
எடுத்துடலாமா ஐயா?
இது எடுக்கிறதே பெரிய விஷயம் போல இருக்கு.
நானும் ஒன்று ஒன்றா எதுக்கு பார்த்து பார்த்து எடுக்கணும்.
ம். அப்படியே அடுக்கி வச்சிரு.
என்னக்காப்பா கொழுக்கட்டை மாதிரி ஆகிப்போச்சு.
ம், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சிட்டாங்களே இதுலேயே.
ம்,
இப்படி பிடிச்சிக்கோ, அப்படி பிடிச்சிக்கோ ஐயா.
மொத்தமாக தூக்கிடுவா.
ஆ தூக்கிட்டே ஐயா, வச்சிருங்க. அப்படியே வைங்க ஐயா. வாங்க அவ்வளோதான். ம் இப்போ அதுக்கப்புறம் குச்சி எடுத்துக்கணும், ஸ்டீம் பண்ணிக்கலாம்.
என்ன சாங் தென்னங்குச்சி வச்சு கணவாய் சேர்த்துருக்காங்க. வித்தியாசமான ஒரு செய்முறையாக இருக்குது.
எவ்வளோ சாப்பிட்ருக்குறோம், இதில் ஒரு வித்தியாசமான செய்முறையை இன்றைக்கி ருசிக்க போகிறோம்.
இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
கொஞ்சமாக ஆயில் ஊற்றி டீப் ஃப்ரை மாதிரி பண்ணிவிடும்.
டீப் ஃப்ரை பண்ணுறேன்.
கொஞ்சமாக ஊற்று சாமி.
கொஞ்சமாவா?
ம் இன்னும் கொஞ்சம் விடுங்க.
இது இவ்வளோ ஊற்றினா போதுமாக்கா? இன்னும் கொஞ்சம்டா.
டீப் ஃப்ரையா ஷேலோ ஃப்ரையாக்கா?
ஷாலோ ஃப்ரைமா
குச்சி அப்படியே பத்திரமா வச்சுக்கிட்டுமாக்கா?
வச்சுப்பா, வச்சுக்கோ. வீட்டுக்கு போன உடனே வீட்டில் செய்கிறதுக்கு எப்படி இதே மெத்தடில்.
சுற்றி போகிறதுக்குலாம் இந்த மாதிரி விளக்கு மாத்து குச்சி பயன்படுத்துவாங்களாக்கா?
ஏ நான் இல்லை,
என்னங்கய்யா அடிக்கிற கூடயா?
அடிக்கிறதுக்கு கூட பயன்படுத்துவாங்க, தொட்டப்பு கட்டையில் வச்சு வாங்குவாங்க.
அவ்வளோ ஷேப்பாக இருக்குது பாருங்க குச்சி. அதனால் வந்து வச்சு வைக்கலாம்னு அதான் அக்கா கிட்ட கேட்டேன்.
என்ன காஞ்சிச்சுக்கா?
ஓகேம்மா. அதில் அந்த எண்ணெயில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தூள் போட்டுட்டு தேவையான அளவுக்கு இவ்வளோ தான் தூள் அதில் போட்டுடணும்.
தூள் உப்பு,
தூள் உப்பு மஞ்சத்தூள் போட்டாங்கண்ணே எண்ணெயில். இதுக்கப்புறம் என்ன மேடம் பண்ணணும்?
ஸோ கனவா முட்டை தண்ணி.
முட்டை தண்ணி.
ஸோ செசமே சீட்ஸ் போட்டு
ஓ C cheese
செலமன் seeds, செசமன் seeds சொல்லு.
salmon cheese சசுமன் சஸ்மன் சீஸ் சசுமன் சீஸ்
சொல்லுங்க.
ம்
வெள்ளை எள்ளு.
வெள்ளை எள்.
இப்போ நல்லா வருதா?
ஆ இப்போ நல்லா வருதுங்க.
ஐயா எண்ணெய் காஞ்சிடுச்சு.
எள்ளு, முட்டை தண்ணி
எள்ளு, முட்டை தண்ணி
கனவா விட்டிங்கப்பா.
போடுங்கக்கா. கனவா அதை வந்து கலக்கிறீங்க இப்போ.
ஆமாம் ஐயா, அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கனவா வெந்திருக்குது, நல்லா தெரியுதா?
மிக்ஸ் மிக்ஸ் பண்ணுறோம். ம் ஆ நல்லா வருது.
இதுதான், அவ்வளோதான் ஐயா.
ஆமாக்கா.
இதை அப்படியே போட்டு ரெண்டு திருப்பு.
ம் வெள்ளை எள்ளில் போட்டு நல்லா அப்படி திருப்பிடணும்.
ம் கருப்பு எள்ளில் போட்டாலும் நல்லாயிருக்கும் ஐயா.
ம். எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக பயன்படுத்துறீங்க இல்லையா? ஏன்னா நிறையா பேர் பொரிக்கணும்னா நிறையா பயன்படுத்துவாங்க.
இல்லை, இதுக்கு வந்து இப்படி இந்த அளவுக்கு பொரிச்சா போதும்ப்பா. ஏற்கனவே நம்ம ஆவியில் வேக வச்சுருக்கோம். மேலே ஒரு கிரீஸ்னஸ் கோசம் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மேலே உள்ள சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். அது
எண்ணெய் அதிகமாக போட்டால் வெடிக்கிற தன்மை உண்டு கனவாக்கு, அது வெடிக்கும்.
எதுப்பா
ஓ
அதனால் கம்மியான எண்ணெயில் பயன்படுத்தினா நமக்கு அதுலேருந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்.
ரோஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஐயா, என்ன எடுத்துட்டீங்க உடனே?
ரோஸ்ட் ஆயிடுச்சு ஐயா.
இதுக்கப்புறம் க எள்ளு உள்ளே இருந்தோன்னா கருத்துரும் ஐயா. இந்த சிவந்த கலர் வந்தால் போதும்.
போதுங்களா?
போதும் ஐயா, வெந்துருச்சு பாரு.
இந்த கனவாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வெந்துருச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் அளவான வேக்காடு கொடுக்கணும். கனவாவும் சரி எறாவும் சரி.
மீன் வறுக்கிற மாதிரி லேசாக அப்படியே வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான்.
வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஆவியில் ஏற்கனவே வேக வச்சுட்டோம் இல்லையா?
வேக வச்சிட்டோம்.
ம் அவ்வளோதான்.
இந்த எள்ளு ஒட்டணும், அவ்வளோதான்.
ஐயா என்ன பண்ணுறீங்க?
இந்த எள்ளெல்லாம் அதுலேருந்து கொஞ்சம் உதிர்ந்ததில்ல, அது உள்ளே உள்ளே இருந்ததுன்னா அப்படியே கருகிற ஸ்மெல் வந்துடும் எண்ணெயில்.
ம்
அதெல்லாம் முடிஞ்ச அளவில் எடுத்துருவோம்.
எடுத்து தனியாக பயன்படுத்துகிறோம்.
ம், தனியாக எடுத்து மேலே போட்டுக்கலாம். நம்ம போட்டு மொத்தமாக வச்சுருவோம். ஒரே சட்டை ஸ்டெச்சில் எல்லாத்தையுமே ஒரே அடியாக அரைக்கலாம்.
நல்லா பொரிஞ்ச வெள்ளை எல்லாம் இடம் கொஞ்சம் மேலே தூவிக்கிறோம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை அப்படி போட்டு பொரிய வச்சு எடுத்துக்கிறோம். பக்காவாக ரெடி ஆயிடுச்சியா. மேலே பொரிச்ச கருவேப்பிலையை போட்டு சூப்பராக அலங்காரம் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு.
அதெல்லாம் சரிதான், எண்ணிக்கை கம்மியாக இருக்கே.
என்னைக்கு நம்ம வாங்கினதே இவ்வளோதாயா?
இல்லையே, ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
இல்லையா? ஐயோயோ ஹேண்ட் மாஸ்டர்,
என்ன கோகோ அவிச்ச முட்டையை அழகாக அடுக்கி வச்சுருக்காங்களா?
அண்ணா அவிச்ச முட்டை
நீங்கள் எதிர் நீங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரியே வந்துருக்குங்களா?
இதே தான் வீட்டில் இப்படி தான் பண்ணுவோம். வீட்டில் குழந்தைங்களுக்கு நாலு பீஸ், இங்கே நிறைய பீஸ், அவ்வளோதான்.
ஓ, நிறையா இருக்கு.
இங்கே குழந்தைங்க கொஞ்சம் நிறையா இருக்குதுங்க.
அதுவும் இந்த குழந்தை இருக்கு, ரொம்ப மோசமான குழந்தை.
இருந்துட்டு
எடுங்கக்கா.
எடுத்து சாப்பிடுங்க.
நான் சாஃப்டாக கிடைக்க வருதுல்ல.
அந்த மீனுக்குன்னே ஒரு டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம அவிச்சு எண்ணெயில் பொரிச்சிருக்கோம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஒவ்வொரு பைட்டு ஒவ்வொரு கடி கடிக்கும் போது அந்த மசாலா உள்ளே வச்சுக்கிற அந்த சிக்கன் மசாலா சிக்கன் அப்படியே கரைஞ்சி போயிருக்கு ஃபுல்லாக. அந்த அவங்க போட்ட அந்த கறி மசாலா பவுட்ரு அவ்வளோ சூப்பராக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. டேஸ்ட் பண்ணி பாருங்கள் நீங்களும், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
திருடி திட்டுற மாதிரி திட்டுறியா? ஏன் லவ் பண்ணுறியா? அது
தட்டு ஃபுல்லாக இருக்கு. இவங்க அங்கே சாப்பிடும்போது அந்த மசாலாவோட வாசனை அட்டகாசமாக இந்த காற்றுல இருக்குண்ணா.
என்னக்கா சந்தோஷமா?
Thank you thank you. சந்தோஷப்பா, மனசார சந்தோஷம்.
நீங்கள் சாப்பிடுங்கக்கா, சாப்பிட்டு எப்படி சொல்லுங்கள்.
நான் தான் நிறைய சாப்பிட்ருக்கேன் இதெல்லாம்.
நீங்கள் வீட்டில் சாப்பிட்டு இப்போ இன்றைக்கி சாப்பிடல இல்லை, எங்களுக்காக ஒன்று சாப்பிட்டு எடுத்து சாப்பிடுங்க.
இப்போ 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 சாப்பிடுங்க.
அக்காவுக்கு சாப்பாடு தான் முக்கியம், சைட் டிஷ்லாம் கிடையாது.
வேற லெவல்ண்ணே, டாப்பா இருக்கு, சும்மா தூளா இருக்குது, மாசா இருக்குதுண்ணா, பக்கா மாசுண்ணா.
ம்
டேஸ்ட்டு
சரியான டேஸ்ட்டு. அந்த மசாலா வாய்ப்பே கிடையாது. அந்த மசாலா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிஜமாவே விட்டன பொறுமையாக உட்காந்து எல்லாத்தையும் நானே சாப்பிட்ருவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இல்லை, பின்னாடி நாலு பேர் நிற்கிறோம்.
அது அதுக்கு தான் நானும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது டேஸ்ட்டு.
நன்றி நன்றி.
ருசி அள்ளுதுக்கா.
தேங்க்யூம்மா, thank you
ஏன்னா அள்ளுதுன்னு இதை அள்ளிடுவாருங்க.
தட்டு வாங்கிட்டாரு
இது நல்லா எண்ணெயில் ஓவர் குக் ஆகிடுச்சுன்னா இந்நேரம் நம்மளால் இதை வந்து உடச்சிருக்க முடியாது. ரப்பர் மாதிரி இருக்கும். அப்படி இழுத்து ரெண்டு பேர் பிடிச்சி இழுத்து இழுக்கணும், சாப்பிட முடியாது இந்த அளவுலாம். அவ்வளோ அட்டகாசமான கரெக்டான டெம்பரேச்சர். அங்கே பாருங்க மசாலா எப்படி வந்ததுன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. சான்ஸே இல்லை.
சரி, நீங்கள் ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டீங்க, அப்படி வச்சுருங்க.
ம் நான் வச்சிட்றேங்க. இந்த மசாலா மட்டும் நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேங்க.
பாருங்க. அப்போ மசாலாவோட உள்ள
இதே மாதிரி அழகான இடங்களும் புது புது சமையல் வல்லுநர்களும் பார்க்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க,
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
ஷேர்
பண்ணுங்கள், ஷேர்
பண்ணுங்க,
பண்ணுங்க,
பண்ணுங்கள், கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
மறந்துடாம என்ன ப்ரெஸ் பண்ணுங்க.
thank you.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க. அண்ணா அடுத்து ஒரு சரியான சமையல் ஒன்று காத்துட்டு இருக்கேண்ணே.